ஹாய் வணக்கம் நண்பா நண்பீஸ். 2026 புத்தாண்டு பிறந்த உடனே தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கும் ஓய்வூதியதாரர்களுக்கும் ஒரு செம ஸ்வீட் நியூஸ் வந்திருக்கு. நம்ம முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து அரசு ஊழியர்களுக்கு பொங்கல் போனஸு அப்புறம் பொங்கல் பரிசு வழங்குவதற்கான அதிரடி உத்தரவை வந்து பிறப்பிச்சிருக்காங்க. மொத்தம் எத்தனை கோடி ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க, யாருக்கெல்லாம் எவ்வளோ பணம் கிடைக்கும் எல்லாமே டீட்டெயிலாக அந்த பதிவில் பார்க்கலாம். நம்ம தமிழ்நாடு அரசு வெளியிட்ட அறிக்கையில் என்ன போட்டிருக்கேன்னா, கடைக்கோடி மக்களுக்கும் அரசாங்கத்தோடைய திட்டங்களை கொண்டு சேர்க்கறதுல நம்ம அரசு ஊழியர்களுடைய பங்கு ரொம்பவே பெருசாக. அவங்கள கௌரவிக்கிற விதமாக இந்த 2024-25 ஆண்டுக்கான மிகை ஊதியம், அதாவது போனஸு, அப்புறம் பொங்கல் பரிசு வழங்க முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உத்தரவிட்டிருக்காரு. இதற்காக மட்டும் அரசாங்கம் பார்த்தீங்கன்னா 183 கோடியே 86 லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. இதனால் தமிழ்நாட்டில் இருக்கிற சுமார் 9,90,000 அரசு ஊழியர்கள் ஓய்வூதியதாரர்கள்லாம் பயன்பெற போகிறாங்களாம். ஃபஸ்ட்டு அதிகபட்ச தொகை வந்து யாருக்குன்னு பார்த்தா சி அண்ட் டி, அதாவது குரூப் சி குரூப் டி பிரிவில் ஒர்க் பண்ணக்கூடிய எம்ப்ளாயீஸ்க்கும் டீச்சர்ஸ்க்கும் 3000 ரூபாய் போனஸ் தொகை வழங்கப்படும்ன்ட்டு அறிவிச்சிருக்காங்க. அதாவது ரெகுலர் பணியில் இருக்கக்கூடிய சி டி பிரிவு ஊழியர்களுக்கு இந்த ஜாக்பாட் வந்து கிடைக்க போகுது. அடுத்ததாக சிறப்பு மிகை ஊதியமாக 1000 ரூபாய் யாருக்கு கிடைக்கும்னு கேட்டிங்கன்னா, தொகுப்பூதியம் சிறப்பு காலமுறை ஊதியத்தில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு கிடைக்கும். நடப்பு நிதியாண்டில் குறைஞ்சபட்சம் 240 நாட்களை வேலை பார்த்த முழு நேர மற்றும் பகுதி நேர பணியாளர்கள் கிடைக்கும். மிக முக்கியமாக சி டி பிரிவு ஓய்வூதியதாரர்கள், குடும்ப ஓய்வூதியதாரர்கள், முன்னாள் கிராம அலுவலர்கள் இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பொங்கல் பரிசு 1000 ரூபாய் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. யூஸ்வலாக பொங்கல் பண்டிகை வரப்போகுதுனாலே கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்லாம் இந்த அறிவிப்பு தான் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. இந்த முறை பார்த்தீங்கன்னா புத்தாண்டு அன்னைக்கு இதுக்கான அறிவிப்பு வந்து வெளியாகாச்சு. அது மட்டும் இல்லாமல் ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் விஷயமாகவும் அறிவிப்பு வந்து பொங்கலுக்கு முன்னாடி வெளியாக போகுது. இது விஷயமா கோட்டை வட்டாரங்கள் தீவிரமாக ஆலோசனை பண்ணிட்டு இருக்காங்க. தலைமை செயலகத்தில் நிறைய மினிஸ்டர்ஸு, முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் எல்லாமே ஆலோசனை பண்ணி பொங்கலுக்கு முன்னாடி கண்டிப்பாக இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் விஷயமா நல்ல அறிவிப்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இந்த பொங்கல் போனஸ் பார்த்தீங்கன்னா பொங்கல் பண்டிகைக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே, அதாவது ஜனவரி 10ஆம் தேதிக்குள்ளே எம்ப்ளாயீஸுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் வர வைக்கப்படும் சொல்லியிருக்காங்க. தேர்தல் நெருங்கிறதுனால இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் விஷயமான அப்டேட்டு, அப்புறம் இந்த பொங்கல் போனஸு, குடும்ப அட்டைதாரர்களுக்கு வந்து பொங்கல் பரிசு, இது எல்லா அறிவிப்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. அதனால் ஆளும் கட்சி வந்து ஒரு ஒரு காயம் வந்து பொறுமையாக பார்த்து நகர்த்துறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்தடுத்து என்ன அப்டேட் வரப்போகுதுன்ட்டு. ஸோ பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாட அரசு கொடுத்துருக்க இந்த போனஸ் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காமல் கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Thank you நண்பா நண்பீஸ்.